அனைவருக்கும் அன்பான வணக்கம். ரெட்ஹில்ஸ் அடுத்த சோழாவரத்தில் Cmda அப்ரூவ்டு இடம், பஸ் பஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே ரொம்ப நல்ல அழகான ஒரு நல்ல இடம். வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் டாப் டக்கர் அருமையான சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு அழகான இடம். பார்க்கவே ரொம்ப ரிச்சாக அழகாக அருமையாக சூப்பராக இருக்கும். Cmda அப்ரூவ்டு இடங்க. அறநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஏழ்நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம், ஏழ்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கினா பன்னெண்டு லட்சத்து டுவெல் லேக்ஸில் ஒரு செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வாங்கி ஒரு பங்களா மாதிரி கட்டலாம். நார்த் ஃபேஸிங் இருக்குது, சவுத் ஃபேஸிங் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். ரெட்ஹில்ஸ்லேருந்து சோழவரம், சோழாவரத்துலேருந்து ஒரே கிலோமீட்டர் அவ்வளோதாங்க. பஸ் ரோட்லேருந்து நம்ம இடத்த பார்த்தாலே தெரியும், அவ்வளோ நல்லாயிருக்கும். பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம் இது. Direct sale, no commission, no brokerage. அழகாக வாங்க. ரெட்ஹில்ஸ் வந்துட்டிங்கன்னா நானே கூப்பிட்டு போயிடுவேன். ரெட்ஹில்ஸ்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். அழகான இடம், பார்க்க பார்க்க பிடிக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு கால் கிரவுண்டு வாங்கிக்கலாம், எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கலாம், thousand four hundred square feet வாங்கிக்கலாம். எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கோங்க, உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி. நல்ல அருமையான ஒரு லொக்கேஷனில் இருக்கிற சூப்பரான இடம். தண்ணி நல்லாயிருக்கும், மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது. அழகாக இருக்குங்க. பார்த்த உடனே நீங்கள் நீங்களும் வாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யார்கிட்டையாலும் சொல்லுங்கள், அவங்களும் வாங்கட்டும். அழகான இடம். ரெட்ஹில்ஸ் டாப்பாக வளர்ந்த அடுத்த சோழவரம் தான். இவ்வளோதாங்க இடமே. Cmda அப்படி உள்ள தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி ரேட்டில் இருக்கிற ஒரே இடம் இதான். ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.